இன்றைய தினம் மாசி மாதத்தின் குபேர பௌர்ணமி, அதாவது வியாழக்கிழமை வந்திருக்கிறதுனால இந்த பௌர்ணமியை குபேர பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவோம். இந்த குபேர பௌர்ணமி அன்று ஐந்து ரூபாயை சமையல் அறையில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல மறைத்து வைங்க. அந்த ஐந்து ரூபாய் ஐந்து லட்சமாக மாற தொடங்க ஆரம்பிக்கும். அதாவது பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். பெண்கள் கையில் குறிப்பாக எப்பொழுதுமே பணம் தங்க ஆரம்பிக்கும். அதாவது நம்ம வீட்டில் பணம் இல்லை அப்படின்ற ஒரு நிலைமை இருக்காது, எப்பொழுதுமே பணம் கையில் தங்கும். அது மட்டும் இல்லை, வீட்டில் கோடீஸ்வர யோகம் உண்டாகும். ஸோ நம்மக்கிட்ட பணம் சேர்ந்துட்டே இருக்கும். எந்த இடத்துல மறைத்து வைக்கணும், எந்த நேரத்தில் வைக்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இதை வந்து அனைத்து மதத்தினுமே செய்யலாம், எல்லாருமே செய்யலாம். நம்ம வீட்டில் சமையல் இருக்கக்கூடிய கடுகு டப்பா, இந்த கடுகு பாக்ஸ் சொல்லுவோம் பார்த்தீங்களா, மஸ்டர்டு, அந்த பாக்ஸில் ஐந்து ரூபாயை மறைத்து வைங்க. இந்த கடுகும் ஐந்து ரூபாயும் ஒன்றா சேர்ந்து இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல பணவசியம் உண்டாக தொடங்குது. ஸோ காயின்ஸ் வந்து நிறைய பேர் கையில் பல இடங்களில் போயிட்டு வரதுனால நீங்கள் அதை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை சும்மா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் போட்டு வைங்க. அப்படி இல்லைன்னா தனியாக சின்ன ஒரு பாக்ஸில் கொஞ்சம் கடுகும் ஐந்து ரூபாயும் சேர்த்து மறைத்து அப்படியே நீங்கள் வைக்கலாம். இந்த கடுகை நீங்கள் மறுபடியும் பயன்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. இதே நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கடுகு டப்பாவில் மறைத்து வைக்க போகிறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் அந்த ஐந்து ரூபாயை நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் மறைத்து வைங்க. நம்ம அந்த கடுகு சமையலுக்கு பயன்படுத்துவோம் அப்படின்றதுனால. ஸோ இரண்டு விதங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன்று வந்து தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு சமையலறையில் எப்போவுமே வச்சுருங்க, கடுகும் ஐந்து ரூபாயும் சேர்ந்துருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கடுகு டப்பாவில் போட்டு வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி கடுகு டப்பாவில் நம்ம கடுகு பாக்ஸில் போட்டு வைக்கிறதுனால நம்மக்கிட்ட என்ன வந்து பணம் சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுகு நிறைய இடங்கள் நம்ம பார்த்துருப்போம், திருஷ்டி கழிக்கிறதுக்கு கூட நம்ம வந்து அதில் போடுவோம். அதே மாதிரி தான் இந்த கடுகு கூட ஐந்து ரூபாய், ஐந்து அப்படின்றது குபேரருக்குரிய ஒரு எண். ஸோ இந்த ஐந்து ரூபாய் அதில் சேர்த்து வைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல பண வசியம் உண்டாக தொடங்குது. இதை நீங்கள் எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணால் வைக்கலாம். ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களில், குறிப்பாக வியாழக்கிழமை அப்படின்றதுனால இன்றைய தினம் இரவு எட்டுலேருந்து ஒன்பது அந்த குபேரருக்குரிய அந்த நேரம் அதில் வைக்கலாம். இல்லைன்னா மாலை ஐந்துலேருந்து எட்டு இந்த டைமில் வைக்கலாம். ஸோ இந்த நேரங்கள், அதாவது ஐந்து மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் எப்பொழுது வேணால் வைக்கலாம். ஸோ இந்த ஐந்து ரூபாயை மறைச்சி வச்சுருங்க. ஸோ இன்கேஸ் நீங்கள் அதை வந்து மாற்ற போகிறீங்க அப்படின்னா அந்த ஐந்து ரூபாயை கோவில் உண்டியல்ல, அப்படி இல்லைன்னா சுப செலவுகளுக்கு பயன்படுத்திட்டு மறுபடியும் ஐந்து ரூபாய் நாணயத்தை அதில் போட்டு வைங்க. குறிப்பாக இன்றைய தினம் பௌர்ணமி அப்படின்றதுனால பிரபஞ்சத்தில் நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய நாள், அதில் வியாழக்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கு. அந்த நாளை நம்ம தவற விடக்கூடாது. அதனால் ஐந்து ரூபாயை கண்டிப்பாக இந்த இடத்துல மறைத்து வைங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி அப்படின்றதுனால நம்ம வழக்கம் போல் பச்சரிசி ஒரு கைப்பிடி, ஒரு ஐந்து ரூபாய் நாணயம், இதை இரண்டையுமே உள்ளங்கையில், அதாவது இரண்டு கைகளையும் சேர்த்து அதில் வைத்து வணங்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பவுலில் பச்சரிசி, அதற்கு மேலே ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டுக்கிட்ட எங்கே நிலா இருக்குன்னு பாருங்கள், எங்கே வந்து சந்திரன் தெரிகிறான்னு பாருங்கள். அந்த இடத்துல மொட்டை மாடியாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம், இல்லை ஜன்னலாக இருக்கலாம். ஸோ அந்த இடத்துல நின்றுட்டு அந்த நில ஒளியில் இந்த பச்சரிசியும் ஐந்து ரூபாய் நாணயமும் படணும். அதை மாதிரி நீங்கள் நின்றுட்டு மனதார வேண்டிக்கோங்க. பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கணும், என்கிட்ட நல்ல பணம் வர வரணும் அப்படின்னு வேண்டிட்டு அந்த பச்சரிசியும் ஐந்து ரூபாய் நாணயத்தையும் அப்படியே எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வைத்துருங்க. அடுத்து தீபதூப கற்பூர ஆரத்தி காமிச்சு நம்மளுடைய பூஜை நிறைவு செய்துக்கலாம். அதே மாதிரி இதை வந்து பூஜை அறையில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நில ஒளியில் காமிச்சு வேண்டி வணங்கினதுக்கப்புறமா அதை அப்படியே டைரெக்டாக எடுத்துகிட்டு போய் நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல பீரோவில் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும் பொழுது நீங்கள் வந்து என்ன ஒரு முக்கியமான ஒரு மந்திரம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் மௌலீஸ்வராய நமக, ஓம் மௌலீஸ்வராய நமக, ஓம் மௌலீஸ்வராய நமக இந்த மந்திரத்தை சொல்லி முடிங்க. அதாவது உங்கள் வேண்டுதலை சொல்லி முடிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சரிசியை, அதாவது பூஜை அறையில் வச்சிருக்கக்கூடிய பச்சரிசியை நீங்கள் அடுத்த நாள் காலையில் பறவைகளுக்கு தானமாக போட்டுடுங்க. அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் உங்களுடைய பணம் வைக்கும் இடத்துல பீரோவில் வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமியும் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய பண பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். ஸோ இப்போ அடுத்து நான் வந்து பூஜை அறையில் வைக்கலங்க, நான் வந்து பூஜையெல்லாம் செய்யலை, வேற்று மதத்தினர் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் டேரெக்டாக இப்போ சந்திர பகவான் கிட்ட வேண்டி வணங்கிட்டு அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தையும் அந்த அரிசியும் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பணம் வைக்கும் இடத்துல வச்சிடலாம். அடுத்த நாள் காலையில் அந்த அரிசியை பறவைகளுக்கு தானமாக போட்டுவிடுங்க. ஐந்து ரூபாய் நாணயத்தை அப்படியே பணம் வைக்கும் இடத்துல வைக்கலாம். ஸோ ஒரு சின்ன பர்ஸ் வச்சுக்கோங்க. அதில் ஒவ்வொரு ஐந்து ரூபாய் நாணயமாக நீங்கள் இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சுட்டே வரலாம். ஸோ அப்படி வைக்கும் பொழுது கண்டிப்பாக பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த இரண்டு மெத்தடில் எது வேணால் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். பூஜை அறையில் வைத்தும் நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். இல்லைனா நீங்கள் சந்திர பகவான் கிட்ட வேண்டிட்டு அதை டேரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு பீரோலையும் வைக்கலாம். ஸோ உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் எப்படி செய்தாலும் சரி, நீங்கள் அந்த நில ஒளியில் அந்த அரிசியும் ஐந்து ரூபாய் நாணயத்தையும் காட்டணும். இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை ஒவ்வொரு முறையும், அதாவது நீங்கள் ஒரு ஒரு வாட்டி பௌர்ணமியில் செய்யும் பொழுதும் புது ஐந்து ரூபாய் நாணயம் தான் வைக்கணும். பழைய நாணயங்களை அப்படியே சேர்த்து வைக்கலாம். ஸோ ஒரு அமௌண்ட், குறிப்பிட்ட அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் அதை நீங்கள் சுப செலவுகளுக்கு பயன்படுத்தலாம், இல்லை கோவில்களில் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா அதை நீங்கள் தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுட்டே வரலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்ககிட்ட பணம் வந்து எப்பொழுதுமே இருக்கும், பணம் சேர்ந்துட்டே இருக்கும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்ம அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரியான நாட்களில் பிரபஞ்சத்தில் நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம வீட்டில் எப்பொழுதுமே இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களில் குறிப்பாக நீங்கள் நேர்மறையான விஷயங்களை செய்யணும், நேர்மறையான விஷயங்களை யோசிக்கணும், பேசணும். அது மட்டும் இல்லை, வீட்டில் நீங்கள் வந்து சாம்பிராணி போடுவது இந்த நாட்களில் ரொம்ப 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 சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். நம்ம நார்மலாக கட்டி சாம்பிராணி இருக்கும் பார்த்தீங்களா, அது கூட கொஞ்சம் குங்கல்யம், இந்த வெள்ளை குங்கல்யம்னு சொல்லுவாங்க, வெண் குங்கல்யம், இதை வந்து நாட்டு மருந்து கடைகளை கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. இன்கேஸ் இன்றைய தினம் போட முடியல அப்படின்னாலுமே இனி வரக்கூடிய நாட்களில், அதாவது அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, அஷ்டமி இந்த மாதிரியான நாட்கள் எல்லாமே நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி சாம்பிராணியோட குங்கல்யம் சேர்த்து போடும் பொழுது வீட்டில் நல்ல பணவரவு ஏற்படும். வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், அந்த கெட்ட சக்திகள்னு சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுமே ரிமூவ் ஆக தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பௌர்ணமி, இந்த அமாவாசை இந்த மாதிரி நாட்களை மட்டும்தான் நான் போடணுமா அப்படின்னு கேட்டால் இது உங்களுடைய விருப்பம். எப்பொழுது வேணால் போடலாம். ஆனால் நீங்கள் போடும் பொழுது அந்த சாம்பிராணி கூட குங்கல்யம் சேர்த்து போட்டு பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அதை தவிர்த்து நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் எப்போ பூஜை செய்கிறீங்களோ அப்பொழுது எல்லாமே சாம்பிராணி போடுவது உங்களுக்கு நல்லது. குறிப்பாக நான் சொல்லிக்கக்கூடிய நாட்கள் இந்த அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, அஷ்டமி இந்த மாதிரி நாட்கள் நீங்கள் தவற விடாதீங்க. மற்ற நாட்களில் போட முடியல அப்படின்னாலுமே இந்த நாட்களில் எப்பொழுதுமே சாம்பிராணி போடுவதை வழக்கமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நல்ல நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க தொடங்க ஆரம்பிக்கும், நல்ல பணவரவு அதிகரிக்க தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ இப்படி சாம்பிராணி போடும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கொட்டாங்குச்சி இல்லைன்னா சமத்து குச்சியில் சாம்பிராணி போடுறது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஸோ நம்ம வந்து தனியாக ஒரு பதிவு எப்படி வந்து சாம்பிராணி போடலாம், இன்னும் வேறு என்ன பொருட்கள் எல்லாமே சாம்பிராணியில் சேர்த்துக்கினா இன்னும் நல்லது, இந்த மாதிரி எல்லா விஷயமும் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். நீங்கள் வந்து கொட்டாங்குச்சி எரிய வச்சு அதுக்கப்புறமா சாம்பிராணி போடுறீங்கன்னா அதை கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஸோ கொஞ்சம் அந்த கொட்டாங்குச்சி எரிஞ்சதுக்கப்புறமா அந்த நெருப்பு வந்து அதில் இருக்கும். அதை நீங்கள் தனியாக ஒரு ஸ்டாண்டில் வச்சு அதை வந்து ப்ராப்பராக ஒரு மெத்தடில் போடுங்க. அப்படி இன்கேஸ் அதை போட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க, அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை நினைக்கிறவங்க நீங்கள் தசாங்கம் பயன்படுத்துங்க. வீட்டில் தசாங்கம் நல்ல நறுமணமாக இருக்கும், இதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இது எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தசாங்கம் பற்றியும் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு சொல்கிறேன், அதை வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி. ஸோ இப்போ இந்த பதிவில் நம்ம குபேர பௌர்ணமியில் என்ன விஷயம் எல்லாம் செய்யலாம், உங்களுக்கு என்ன விஷயம் செய்தால் நல்லா மாற்றம் தெரியும், இந்த மாதிரி எல்லா விஷயமும் டீட்டெயிலாக பதிவில் சொல்லியிருக்கேன். இன்று மட்டும் இல்லை, நாளை மதியம் வரைக்குமே பௌர்ணமி இருக்குது. அதனால் இன்றைய தினம் போட முடியல, இல்லை இந்த இன்றைய தினம் இந்த கடுகுல ஐந்து ரூபாய் வைக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நாளை தினம் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் செய்யுங்க. சுக்கிர ஓரை அப்படின்றது காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரங்களில் நீங்கள் செய்யுங்க. நாளை தினம் மதியம் வரைக்குமே பௌர்ணமி இருக்குது அப்படின்றதுனால காலையில் ஆறு டு ஏழு இந்த நேரத்தில் நீங்கள் வந்து தவற விடாமல் ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் போடலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.